இது இன்றைய காளான். காளான் பாருங்க, நல்லா இருக்குது. ஒரு ரெண்டு கொத்து தான் வரும். இன்னொரு கொத்து வந்து அந்தாண்ட, அது வந்து நாளைக்கு தான் வரும். அது நாளைக்கு தான், இல்லைன்னா சாயந்தரம் எடுக்கலாம். சின்னதாக தான் இருக்குது. அந்தாண்ட ஒன்று இருக்குது, அதை போய் பார்க்கலாம். இது எடுக்கலாம். இது நல்லா இருக்குது. நான் மற்றதெல்லாம் இதெல்லாம் நாளைக்கு தான். இது சின்னதாக தான் இருக்குது. மொத்தம் இரநூறு கிராம் இருக்குது. இது வந்து அறுபது ரூபா போகும். அவ்வளோதான். இன்னைக்கு காளான் வந்து அறுபது ரூபாய்க்கு தான். உங்களுக்கு காளான் வியாபாரம் இப்படி தான். நம்ம சேர்த்தி போட்டால் அதிகம் வரும். நன்றி.